ஹாய் மக்களே, வணக்கம். இது என்ன தெரியுதுங்களா? பப்பாளி பழம். பப்பாளி பழம் கிடையாது, பழமும் இல்லாமல் காயும் இல்லாமல் ரெண்டும் கட்டான ஒரு பக்குவத்தில் இருக்கும். எப்படின்னா பாருங்கள், இப்போ நம்ம வந்து ரொம்ப பழமாக இருக்குது, நிறம் மாறி இருக்குன்னு சொல்லிட்டு அரிஞ்சிருவோம். சம்டைம்ஸு அரையும் போது பார்த்திங்கன்னா உள்ளே வந்து கல் மாதிரி இருக்குது பாருங்கள், பழம் கிடையாது. ஆனால் வந்து மாம்பழம் டேஸ்ட்டில் இருக்குதுங்க. ரொம்ப இனிப்பும் இருக்காது, ரொம்ப வந்து துவர்ப்பும் இருக்காது, ஒரு ரெண்டும் கட்டா நிலைமையில் இருக்கும். இதை வந்து நம்ம ஒரு டிஷ் பண்ணிடலாம். என்ன செய்யலாம்னு சொல்லி பார்த்தீங்கன்னா பப்பாயா சாலட் பண்ணிடலாம். இதுக்கு என்னெல்லாம் தேவை, எப்படி செய்யலாம்னு சொல்லி பார்ப்போம். நான் வந்து ஃபஸ்ட்டு வந்து தோல் நல்லா வந்து சீவிக்கிறேங்க. தோல் சீவிட்டு என்னெல்லாம் வேணும்னு சொல்லி பார்ப்போம். இது இருக்கிற கலரை பார்த்தா நல்லா பழுத்து இருக்குன்னு நினச்சேன், ஆனால் பழுக்கலை, காயாக இருக்குது. இப்போ நம்ம வந்து இதை வந்து சேலட் பண்ணி சாப்பிட்டுடலாம். இந்த மாதிரி தோலை வந்து அழகாக வந்து சீவி எடுத்துடலாம். இந்த தோலை வந்து நம்ம வந்து ஃபேஷியலுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். காய வச்சு நான் நல்லாவே தோல் சீவிட்டேங்க மூணுத்தையும். அவ்வளோதான். இப்போ வந்து இதை வந்து நல்லா வந்து பொடியாக கட் பண்ணிடலாம் அழகாக. அவ்வளோதாங்க, நல்லா வந்து பொடியாக கட் பண்ணியாச்சு சூப்பராக. பத்து என்னெல்லாம் இதில் போடலான்னு பார்ப்போம். ஒரு காய் தான் நான் கட் பண்ணேன், ஒன்று எடுத்து வச்சுட்டேன். ஏன்னா இதுவே நிறைய வந்திருக்கு. அடுத்து ஒரு வெங்காயம் அரைஞ்சிக்கலாம். தோல் சீவியாச்சு. இந்த நடுப்பகுதியை எடுத்துருங்க எப்பவுமே, அது ஒரு ஃப்ளேவர் மாதிரி கொடுக்கும், அது வேண்டாம். இப்போ இதை வந்து ரொம்ப நைஸாக வந்து துருவாமல் கொஞ்சம், அதாவது சேலட்டுக்கு வந்து பல்லு பல்லாக அரிஞ்சிடணும். ஏன்னா வந்து வெங்காயத்தில் வந்து தண்ணி தன்மை இருக்குது, அந்த தண்ணி தன்மை வந்து வரக்கூடாது வெளியே. ஃபுல்லாக அரிஞ்சிட்டு காட்டுறேங்க உங்களுக்கு. அடுத்து இந்த மாதிரி வந்து நல்லாவே வந்து துருவலாக இருக்கணும். ரொம்ப வந்து கொஞ்சம் நைஸாகவும் இல்லாமல் நடுப்பகுதியாக ஓரளவுக்கு இதை இந்த சைஸில் வந்து நீங்கள் அரிஞ்சிக்குங்க. ஒரு வெங்காயம் தான் அரிஞ்சிருக்கேன், போதும். அடுத்து என்ன அரையலான்னு பார்ப்போம். கேரட் ஒன்று அரிஞ்சிக்கலாங்க. அடுத்து நான் அரிஞ்சிட்டு காட்டுறேன். இந்த மாதிரி கட் பண்ணிக்கோங்க. ஓரளவுக்கு சும்மா வந்து அப்படியே நீட் நீட்டாக கட் பண்ணிக்கலாம். அவ்வளோதான். இப்படி வந்து க்ரன்ச்சியாக சாப்பிட்ற மாதிரி நம்ம வந்து அப்படியே நீட் நீட்டாக கட் பண்ணிக்கலாம். போதும், ஒரு கேரட் போதும். நான் ஒரு பழம் தான் நான் செய்கிறேன். ஒரு தக்காளியை கட் பண்ணிக்கலாம்.
சும்மா வந்து பொடியாகவே கட் பண்ணிப்போம். குடமிளகா இருந்துச்சுன்னா குடமிளகா யூஸ் பண்ணிக்கோங்க. நான் குடமிளகா இல்லை, கிடைக்கல எனக்கு. நீங்கள் ஆரஞ்சு சிவப்புன்னு வருது இல்லைங்களா, அந்த மாதிரி கிடச்சதுன்னா கூட நீங்கள் போட்டுங்க. நான் வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு நம்ம சேலட் எப்படி செய்யலாம், சாஸ்லாம் யூஸ் பண்ணாமல் எப்படி செய்யலான்னு சொல்லிட்டு தான் நான் சொல்கிறேன். லைட்டாக வந்து ஸ்வீட்னஸ்க்கு நம்ம டேட்ஸ் யூஸ் பண்ணிக்கலாம். இல்லைனா நீங்கள் தேன் இருந்துச்சுன்னா தேன் கூட யூஸ் பண்ணிக்கலாம். இப்படி சின்ன சின்ன பீஸாக நம்ம வந்து கட் பண்ணிக்கலாம். நான் எல்லாத்தையும் கட் பண்ணிவிட்டு காட்டுறேன். கொஞ்சம் கொத்தமல்லி வந்து பொடியாக கட் பண்ணிக்கலாம். கத்திரியிலேயே பொடியாக எவ்வளோ பொடியாக கட் பண்ணணுமோ கட் பண்ணிக்கலாம். கொஞ்சமாக வந்து தேங்காய் துண்டு யூஸ் பண்ணியிருக்கலாங்க. ஒரு 2 சில்லு சும்மா வந்து. நீங்கள் கொப்பரை தேங்காய் இருந்துச்சுனாலும் அது யூஸ் பண்ணிக்கோங்க. நான் வந்து இப்போ உடச்ச தேங்காயிலே ஒரு 2 சில்லு டேஸ்ட்டுக்கு நடு நடுவில் வந்து க்ரன்ச்சி அந்த மாதிரி வாயில் வந்து கடிப்படும்போது ரொம்பவே சூப்பராக இருக்கும். ஒரே ஒரு கல்கண்டுங்க. கல்கண்டை வந்து நல்லா தூள் பண்ணிட்டு வந்துடுறேன் நான். இதை யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம தேனுக்கு பதில் இந்த கற்கண்டு போடுறேன். ஒரு அரை எலுமிச்சை பழம் எடுத்துக்கலாங்க. அடுத்து கொஞ்சமாக வந்து மிளகுத்தூள். இப்போ எப்படி மிக்ஸ் பண்ணலான்னு சொல்லி பார்ப்போம். இப்போ ஒரு பவுல் எடுத்துக்கலாம். அதில் எல்லாத்தையும் போட்டுப்போம். கேரட், வெங்காயம், கொத்தமல்லி, டேட்ஸ், தேங்காய், தக்காளி எல்லாத்தையும் போட்டுடலாம். அடுத்து கல்கண்டு. கல்கண்டு ஆப்ஷனல் தாங்க. அது வந்து பப்பாளியில் வந்து அந்தளவுக்கு ஸ்வீட்னஸ் இருக்காது காய். அதனால் லைட்டாக ஒரு ஸ்வீட்னஸ் இருந்ததுன்னா சூப்பராக இருக்கும். லெமன் கொஞ்சம் பிழிஞ்சிக்கலாம். இந்த சீட்ஸ் எடுத்துகிட்டு இதிலே வந்து லைட்டாக பிழிஞ்சிப்போம். ஒரு அரை பழம் பிழிஞ்சுங்க போதும். இதில் கொஞ்சமாக சால்ட்டு போட்டுடலாம். கொஞ்சம் சால்ட்டு போட்டுடலாம். உங்கள் விருப்பப்பட்ட காய்கறி எது இருந்தாலும் நீங்கள் வந்து போட்டுக்கலாங்க. இந்த மாதிரி பண்ணி சாப்பிட்லாம், ரொம்பவே சூப்பராக இருக்கும். அடுத்து இதில் மிளகு போட்டுடலாம். நான் வந்து கொஞ்சமாக ஒரு அரை ஸ்பூன் போடுறேங்க. லைட்டாக வந்து கொஞ்சம் காரம் இருக்கட்டும்னு. காரம், உப்பு, புளிப்பு. அடுத்து இன்னொரு பொருள் கலப்போம். இது வந்து சாட் மசாலாங்க. சாட் மசாலானா கடையில் விற்கிறது இல்லைங்க. இது நானே வீட்டில் வந்து மாங்காயில் வந்து தூள் பண்ணி சில பொருள் மிளகுலாம் கலந்து செஞ்சு வச்சுருக்கேன். அது வந்து ஒரு 1/4 ஸ்பூன் போட்டுக்கலாம்.
இது வெளியே விற்கிற எந்த கெமிக்கலும் கிடையாதுங்க. வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு சூப்பராக வந்து பெரிய ஹோட்டலுங்களில் இருக்கிற மாதிரியே இருக்குங்க டேஸ்ட்டு. இப்போ இதில் வந்து பப்பாளி வந்து கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து போட்டுக்கலாம். உடம்புக்கு ரொம்பவே ஹெல்த்துங்க. பப்பாளியில் வந்து ஏகப்பட்ட சத்துக்கள் இருக்குது, விட்டமின்ஸ் நிறையவே இருக்குது. நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். உப்பு, காரம், துவர்ப்பு, மாங்காயில் வந்து துவர்ப்பு இருக்குது, எல்லாமே மிக்ஸ் ஆகிடும் நல்லாவே. காய் கிடச்சிதுன்னா இந்த மாதிரி தாராளமாக சாப்பிட்லாம். பழுக்கிறதுக்கு முன்னே ஒரு ஸ்டேஜில் இருக்கும், காயாகவும் இல்லாமல் பழமும் இல்லாமல் இந்த மாதிரி ஸ்டேஜில் இருக்கும். மாங்காய் கிடச்சாலும் நீங்கள் வந்து பொடியாக அரிஞ்சு போட்டுக்கலாம். நான் அதுக்கு பதில் தான் வந்து சாட் மசாலா போட்டிருக்கேன். அவ்வளோதான், சூப்பராக இருக்கும், செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. அவ்வளோதான், மிக்ஸ் பண்ணியாச்சு. அவ்வளோதாங்க, ரெடி ஆயிடுச்சுங்க. நான் பிளேட்டில் வந்து எல்லாத்தையும் போட்டுட்டேன். இதில் வந்து ஏகப்பட்ட சத்துக்கள் இருக்குங்க. விட்டமின் சி அதிகமாக இருக்குது, கண் பார்வைக்கு ரொம்ப நல்லது. அடுத்து வந்து புத்துநோய் செல்களை வந்து கிருமிகளை வந்து இதை வந்து இந்த பழம் வந்து அழிக்குது. பப்பாளி பழம் வந்து கிடச்சிதுன்னா விடாதீங்க, கண்டிப்பாக வந்து சாப்பிடுங்க. சுகர் இருக்கிறவங்க இனிப்பை வந்து அவாய்ட் பண்ணிவிட்டு அந்த பெப்பர் இதை போட்டு சாப்பிடுங்க, ஒன்றும் கெடுதல் கிடையாது. தேனும் அவாய்ட் பண்ணிவிடுங்க. தேன் இனிப்பு சேர்க்காம அப்படியே சாப்பிடுங்க, ரொம்பவே ஹெல்த்து உடம்புக்கு. சாதத்தை கம்மி பண்ணிவிட்டு இதை வந்து ஒரு தட்டு நிறைய வச்சு சாப்பிட்ருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா ஒரு லைக் போட்டுருங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. Thank you மக்களே.